என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, சமீபத்தில் விஜய் கட்சியில செங்கோட்டையன் இணைந்தார் இல்லையா? இந்த செங்கோட்டையனுடைய இணைப்புக்கு பிறகு விஜயனுடைய கட்சியை பற்றி தமிழ்நாட்டில் பேசாதவர்கள் இல்லை. அரசியல் தளத்தில் தொடர்ந்து திமுகவிற்கு ஆதரவாக சமூக வலைதளங்களிலும் தொடர்ந்து திமுகவிற்கு ஆதரவாக வெற்று கதைகளை, திமுகவினுடைய குற்றங்களை மறைப்பதற்காகவே தொடர்ந்து பேசி வருகின்ற பல திமுகவினுடைய ஆதரவாளர்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுல மிக முக்கியமான சில ஆதரவாளர்கள் இப்பொழுது யூட்ரன் ஆயிருக்காங்க. ஏன் அப்படி ஆயிருக்காங்கன்னு பார்த்தா, 2026 சட்டமன்ற தேர்தல் வந்துட்டு திமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது பெண் நிறுவனத்தினுடைய அந்த கருத்து கணிப்பின் முடிவு. ஏன்னா பெண் நிறுவனம் வந்துட்டு யாருடைய நிறுவனம் அப்படின்னு தெரியும், சபரீசன் தான் அதை வந்துட்டு கையாண்டுட்டு இருக்காரு. பெண் நிறுவனத்தின் மூலமாக தான் இன்று தமிழ்நாட்டில் திமுகவினுடைய நகர்வுகள் அத்தனையுமே கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. 2021 சட்டமன்ற தேர்தலின் போது 400 கோடி ரூபாயை கொடுத்து பிரசாந்த் கிஷோர் மூலமாக தான் வந்துட்டு நம்ம துண்டு சீட்டுக்கு விடியல் நடைப்பயணத்தெல்லாம் சொல்லி கொடுத்தது வந்துட்டு பிரசாந்த் கிஷோர் தான். அதற்கு 400 கோடியை பிரசாந்த் கிஷோருக்கு கொடுத்தாங்க. அதன் பிறகு என்ன ஆச்சுன்னா, பிரசாந்த் கிஷோருக்கு பின்னாடி இருந்து வேலை பார்த்த சபரீசன் பிரசாந்த் கிஷோர் வந்துட்டு எப்படி இந்த அரசியல் வியூகங்களை அமைக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு, பிரசாந்த் கிஷோர் எப்படி ஐபேக் நிறுவனத்தை வச்சுட்டு இருக்காரோ அது மாதிரி இங்க இவங்க வந்து ஒரு பெண் நிறுவனம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சு அந்த நிறுவனத்தின் மூலமாக தமிழ்நாடு முழுமைக்கும் தொடர்ந்து வந்துட்டு இவங்க சர்வே எடுக்கிற வேலையே ஒரு 2 ஆண்டுகளாகவே தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்பொழுது இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு இவர்கள் எடுத்த சர்வே வந்துட்டு திமுகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. ஏன்னா கரூர்ல நடந்த அந்த 41 உயிரிழப்புக்கு பிறகு எடுக்கப்பட்ட முதல் சர்வேவில் திமுகவினுடைய பெண் நிறுவனம் எடுத்த சர்வே திமுகவிற்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. விஜயனுடைய செல்வாக்கு உயர்ந்திருப்பது அந்த பெண் நிறுவனத்தினுடைய சர்வேவில் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. விஜயனுடைய செல்வாக்கு உயர்ந்திருப்பது இவர்கள் எடுத்த சர்வேவில் இவர்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இவர்கள் எடுத்த அந்த சர்வேக்கு முன்பு வர தமிழ்நாட்டில் விஜய்க்கு ஒரு 10 விழுக்காடு வாக்கு வர வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. ரங்கராஜ் பாண்டே கூட அதை தான் சொல்லியிருந்தாரு. ஆனால் இவர்கள் எடுத்த அந்த சர்வேவில் விஜய்க்கு 20 விழுக்காட்டுக்கும் மேலான வாக்குகள் வர வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துட்டு திமுகவினுடைய பெண் நிறுவனம் எடுத்த அந்த சர்வேவில் தெரிந்து திமுக மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாயிட்டாங்க. அதன் பிறகுதான் திமுக வந்துட்டு விஜய்க்கு இனி எங்கேயுமே பிரச்சாரம் செய்வதற்கோ ரோட் ஷோ நடத்துவதற்கோ எந்த அனுமதியும் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான். அதன் பிறகுதான் இவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி தேர்தல் பரப்புரை செய்வதற்கு விதிமுறைகளை வகுக்கிறாங்க. அந்த விதிமுறைகள்ல தான் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தேர்தல் பரப்புரைகள் செய்வதற்கு இவ்வளவு மக்கள் கூடினால் அதற்கு ஒரு தொகை வந்துட்டு முன்பணமாக செலுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு விதிமுறையை கொண்டாடுறாங்க. அதற்கு மக்களினுடைய கருத்தும் கேட்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அதிகாரப்பூர்வமாக அந்த விதிமுறைகள் இன்னும் அமலுக்கு வரல. இந்த சூழ்நிலையில சமீபத்தில் விஜய் வந்துட்டு பாண்டிச்சேரியில டிசம்பர் 5ஆம் தேதி ரோட் ஷோ நடத்துவதற்கு அங்கே அனுமதி கேட்டிருக்கிறாரு. பாண்டிச்சேரி அரசுக்கு ரோட் ஷோ கொடுக்க வேண்டாம் அப்படின்னு இங்க இருக்கிற கவர்மெண்ட்டு தகவல் கொடுத்திருப்பதாக சொல்றாங்க. நாங்கள் ஏற்கனவே கரூரில் ரோட் ஷோ நடத்துறதுக்கு இவங்களுக்கு அனுமதி கொடுத்து அங்கே நடந்த பிரச்சனைகள் உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே 41 பேர் வந்துட்டு நெரிசலில் சிக்கி இறந்து போயிட்டாங்க. அது இதுவரைக்கும் பெரிய பிரச்சனையாகி அது கோர்ட்டுக்கு போய் இப்போ சிபிஐ கிட்ட அந்த வழக்கு வந்து சிபிஐ விசாரணை பண்ணிட்டு இருக்கு. அதனால பாண்டிச்சேரியில் நீங்கள் ரோட் ஷோவுக்கு அனுமதியை கொடுத்து அப்புறம் அங்கே கூட்ட நெரிசல் பெருமளவில் ஆகி எதுனா தொந்தரவு வந்ததுன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை, அது அரசுக்கு தான் பெரிய அவமானமாகும். அதனால ரோட் ஷோ கொடுக்காதீங்க அப்படின்னு பாண்டிச்சேரி அரசுக்கு இங்க இருக்கிற கவர்மெண்ட் மூலமாக தகவல் கொடுத்திருப்பதாக சொல்றாங்க. அதன் அடிப்படையில் பாண்டிச்சேரி அரசும் வந்துட்டு விஜய்க்கு ரோட் ஷோ நடத்த அனுமதி கொடுக்க மறுக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் நமக்கு இப்போ கிடைச்சிருக்கு. இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்கிற நிலையில தான் திமுகவினுடைய பெண் நிறுவனம் எடுத்த அந்த கருத்து கணிப்புல விஜயனுடைய கை தொடர்ந்து ஓங்கி கொண்டிருப்பதை தெரிந்து கொண்ட பெண் நிறுவனம் அவர்களுடைய கட்சிக்காரர்களை ரொம்ப உஷாரா பாதுகாத்து வச்சிட்டு இருக்காங்க. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் இத்தனை ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் நடந்தது என்ன? அதிமுகவிலிருந்து வெளியே போனா திமுக, திமுகவிலிருந்து வெளியே போனா அதிமுக, இப்படிதானே இருந்தது. திடீரென்று செங்கோட்டையன் எப்படி இப்படி ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு எல்லாருமே அதிர்ச்சிக்குள்ளாயிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த திராவிட ஊழல் பெருச்சாளிகள். இந்த சூழ்நிலையில விஜயனுடைய கட்சியில கடந்த 27ஆம் தேதி இணைந்த செங்கோட்டையன் 28ஆம் தேதி கோபிச்செட்டிப்பாளையம் போறாரு. அங்க வந்துட்டு டிவிகேனுடைய தொண்டர்கள் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் செங்கோட்டையனுக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க. அந்த வரவேற்பின் போது இவர் வந்துட்டு மைக்கில் பேசும் பொழுது இன்னும் பல முன்னாள் அமைச்சர்கள் வந்துட்டு டிவிகேவில் இணைய போறாங்க, நீங்க யாரும் பயப்படாதீங்க, நம்பிக்கையோடு இருங்க, நம்ம வந்துட்டு கண்டிப்பா 2026 நம்ம தான் ஜெயிக்க போறோம், இன்னும் பல முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்துட்டு டிவிகேவில் சேர போறாங்க அப்படின்ற ஒரு குண்டை தூக்கி போட்டாரு செங்கோட்டையன். யார் யார் அந்த முன்னாள் அமைச்சர்கள் அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா ஒன்றன் பின் ஒன்றாக பல தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் பொள்ளாச்சி ஜெயராமன், அதே போன்று திருச்சி கிழக்கு தொகுதியில் வெற்றி பெற்ற முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன், அதே போன்று இப்பொழுது ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராக இருக்கின்ற வைத்தியலிங்கம், இவர் வந்துட்டு தொடர்ந்து ஓபிஎஸ் ஆதரவாளராக இருக்கிறார். ஏற்கனவே ஓபிஎஸ் உடைய ஆதரவாளராக இருந்த அன்வர் ராஜா, மைத்ரேயன், மனோஜ் பாண்டியன், மருது அழகராஜ் போன்றவர்கள்லாம் போயிட்டு திமுகவில் சேர்ந்துட்டாங்க. ஆனால் வைத்தியலிங்கம் மட்டுமே அதிருப்தியில இன்னும் அமைதியாக இருக்கிறார். ஆனால் இவர் வந்துட்டு திமுகவில் சேருவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. செங்கோட்டையன் போயிட்டு டிவிகேவில் இணைந்த பிறகு செங்கோட்டையன் வந்துட்டு இந்த அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள், ஏன்னா ஏற்கனவே எல்லாருமே இவங்க ஒரே கட்சி சார்ந்தவர்கள் இல்லையா, அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக ஒரே அமைச்சரவையில் இவர்கள் எல்லாம் அமைச்சர்களாக செயல்பட்டவர்கள் இல்லையா, இந்த அடிப்படையில் வைத்தியலிங்கத்திடமும் செங்கோட்டையன் அவர்கள் பேசியிருப்பதாக சொல்லப்படுகிறது. வைத்தியலிங்கம், பொள்ளாச்சி ஜெயராமன், வெள்ளமண்டி நடராஜன் இவர்களிடமெல்லாம் செங்கோட்டையன் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்ற தகவல் கிடைக்கிறது. வெகு விரைவில் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம மட்டும் சொல்லிட முடியாது. ஆனா எதுவெல்லாம் நடக்கணுமோ அதையெல்லாம் கனக்கச்சிதமாக வேகமாக நடத்தி முடிப்பார்கள் அப்படின்றது மட்டும் தெரியுது. காரணம் என்ன அப்படின்னா, விஜய் வந்துட்டு திமுகவை முற்றிலுமாக சிதைக்கின்ற வேலையில இறங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன, ஏன் விஜய்க்கு அப்படி ஒரு வன்மம் திமுக மேல அப்படின்னா, கட்சி தொடங்கும் போது பெரிதாக எந்த ஒரு வன்மமும் இருந்ததாக தெரியல. சாதாரணமாக நாமும் ஒரு அரசியல் கட்சியை தொடங்குவோம், நாம முதலமைச்சராவோம், நமக்கு தான் மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு இல்லையா, நம்மளை எப்படி ஜெயிக்க வச்சிருவாங்க நம்ம தொண்டர்கள் அப்படின்னு அவரும் சாதாரணமாக 10ஓடு 11 தான் அரசியலுக்கு வந்து ஒரு கட்சியை தொடங்கி அவரும் வந்துட்டு போயிட்டு இருந்தார். கரூர்ல திட்டமிட்டு விஜயை குற்றவாளி ஆக்கிய இந்த திமுக அரசின் மீது விஜய் வந்துட்டு மிகப்பெரிய ஆக்ரோஷம் ஆயிட்டார். இதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தா இந்த திமுகவினுடைய கவர்மெண்ட் தான், ஸ்டாலினுடைய பின்புலத்தில் உள்ளவர்கள் தான் எல்லாருமே. இப்போ விஜயினுடைய ஒரே ஒரு இலக்கு என்னவா இருக்குன்னா, திமுகவை முற்றிலுமாக அதிகாரத்திலிருந்து அகற்றுவதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்ய தயார் அப்படின்ற நிலைக்கு விஜய் வந்துட்டாரு. அதனால விஜயினுடைய கட்சி வந்துட்டு திமுகவை வாஷ் அவுட் செய்வதற்கு எதை வேண்டுமென்றாலும் செய்ய தயாராக இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க அவருடைய ஆதரவாளர்கள். அதே போன்று திமுகவில் இப்பொழுது அமைச்சராக இருக்கின்ற பிடி பழனிவேல் தியாகராஜன் இவர் வந்துட்டு டிவிகேவில் இணைய இருப்பதாக ஒரு தகவல் கசியுதுங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத இன்னும் நம்ம அதிகாரப்பூர்வமாக சொல்ல முடியல. ஆனால் இது ஒரு வேளை உண்மையானால் திமுகவை வாஷ் அவுட் பண்ணிடுவாங்க. ஏன்னா இப்படி அதிகாரத்தில் இருக்கின்ற ஒரு அமைச்சர் டிவிகேவில் இணைந்தால் அரசு ஆட்டம் கண்டுடும். 2020 தேர்தலில் மிகப்பெரிய பின்னடைவு கட்சிக்கு ஏற்பட்டுடும், ஆளும் கட்சிக்கு.
ஆனால் பிடி பழனிவேல் தியாகராஜன் இதை செய்ய மாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் பிடி பழனிவேல் தியாகராஜனுக்கு திமுகவின் மீது மிகப்பெரிய அதிருப்தி இருக்கிறது. ஏற்கனவே அவரை நிதியமைச்சராக இருந்து சில உண்மைகளை வெளிப்படையாக பேசிவிட்டதனால, திமுக செய்கின்ற திருட்டு அயோக்கியத்தனத்துக்கு எல்லாத்துக்கும் அவர் துணை போக மறுத்ததுனால, நிதி அமைச்சருக்கு நீ சரிப்பட்டு வரமாட்ட அப்படின்னு சொல்லி அவரை வந்துட்டு நிதி அமைச்சர்லேருந்து வெளியே எடுத்துட்டாங்க. இப்போ வேறு ஒரு துறையை அவருக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு டெம்மி அமைச்சராக இப்போ அவர் இருக்கிறார். இந்த நிலையில தான் பிடி பழனிவேல் தியாகராஜன் அவர்களும் விஜய் கட்சியில் இணைய இருப்பதாக அந்த தகவல் கிடைக்குதுங்க. இதுவெல்லாம் ஒரு வேளை உறுதியாச்சுன்னா இதெல்லாம் நடக்காதுன்னெலாம் நம்ம சொல்ல முடியாதுங்க. அரசியலில் எது வேண்டுமென்றாலும் நடக்கும். அதுவும் ஓடுகின்ற குதிரையின் மீது பந்தயம் கட்டுவதற்கு தயங்க மாட்டாங்க. அந்த வகையில் வரவிருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்கு உள்ளாகியிருக்கின்ற ஒரு கட்சியாக டிவிகே மாறி இருக்கிறது. இது களத்தை மாற்றினால் டிவிகேவினுடைய நிலை மாறிவிடும். களத்தை மாற்றணும். ஏன்னா அதிமுகவில் வந்துட்டு மிக முக்கிய புள்ளி தான். என்னதான் இவங்க செங்கோட்டையன் 77 வயசாயிடுச்சு, செங்கோட்டையன் வந்துட்டு அந்த கட்சிக்கு எதையுமே செய்யல. எடப்பாடி பழனிசாமி கோபியில போய் பேசும்பொழுது எல்இடி டிவிலேயே செங்கோட்டையனுடைய நிறை குறைகளை எல்லாம் பேசி மக்கள் மத்தியில செங்கோட்டையன் எப்படியாப்பட்டவர் அப்படின்னு சொல்லி போட்டு காட்டினாரு. நம்ம என்ன கேட்கிறோன்னா, செங்கோட்டையன் இப்படியாப்பட்டவருங்கிறது உங்க கட்சியில இருந்த வரைக்கும் எடப்பாடிக்கு தெரியலையா? செங்கோட்டையன் இந்த மாதிரியெல்லாம் இந்த மக்களுக்கு துரோகம் செய்யறாருன்னு அவர் கட்சியில் இருக்கும் போதே நீங்க சொல்றதானே மக்கள் கிட்ட போயிட்டு, ஏன் கட்சியை விட்டு அவர் விலகிய பிறகு நீங்க போயிட்டு செங்கோட்டை இப்படியாப்பட்டவர்னு பேசுறீங்க? ஏன் செங்கோட்டை இருக்கும் பொழுது நீங்க பேசியிருக்கலாம் இல்ல? இதுதான் அரசியல் என்பதை மக்கள் புரிஞ்சுக்கணும். இதுதான் அரசியல் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நேரத்திற்கு தக்க, சூழ்நிலைக்கு தக்க, இடத்திற்கு தக்க எல்லோரும் தன்னை மாற்றிக் கொள்ளுவார்கள். இதைத்தான் நான் பல இடங்கள்ல சொல்றது. பச்சோந்தியை விட மிக கேவலமாக நிறம் மாறுவார்கள் அரசியல்வாதிகள் அப்படின்னு. எடப்பாடி பழனிசாமி அதில் ஒன்றும் சளைத்தவர் அல்ல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையன் இப்பொழுது விஜய் கட்சியில இணைந்து விட்ட பிறகு போயிட்டு கோபியில நீங்க அவ்வளவு பேசுறீங்களே, உங்க கட்சியில் அவர் வந்துட்டு சட்டமன்ற உறுப்பினராகத்தானே இருந்தார் இந்த 4.5 வருஷமா. ஏன் இந்த 4.5 வருஷமா நீங்க கோபிச்செட்டிப்பாளையத்தில் போய் செங்கோட்டையன் வந்துட்டு கோபி மக்களுக்கு துரோகம் இழைத்து விட்டார், செங்கோட்டையன் வந்துட்டு கட்சிக்காக எதுவுமே செய்யல, இந்த தொகுதி மக்களுக்காக எதுவுமே செய்யல, செங்கோட்டையனுடைய செயல்பாடு இவ்வளவு படு கேவலமாக இருக்கிறது அப்படின்றத நீங்க ஏற்கனவே போயிட்டு அந்த தொகுதி மக்கள் கிட்ட இந்த மாதிரி பரப்புரையில சொல்லி இருந்தீங்கன்னா கிங்கு தான். யாரு? எடப்பாடி பழனிசாமி கிங்கு அப்படின்னு நம்ம வரவேற்கலாம். ஆனா செங்கோட்டையன் கட்சி மாறி போயிட்ட பிறகு போயிட்டு நீங்க அந்த மக்கள் கிட்ட சொல்றீங்கன்னா அப்ப நீங்க எப்படியாப்பட்ட பச்சை அயோக்கியம் அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்குவாங்கல்ல. ஏன்னா மக்கள் வந்துட்டு நீங்க சொல்றதை மட்டுமே எடுத்துக்க மாட்டாங்க. மக்களுக்கு பல விதத்திலையும் சிந்தனைகள் இருக்கும். நாலு பேரையுமே மக்கள் பார்ப்பாங்க. ஒரு பக்கம் ஆளும் கட்சியினுடைய பரப்புரைகளை பார்ப்பாங்க, இன்னொரு பக்கம் எதிர்கட்சியான எடப்பாடியினுடைய பரப்புரை, அவருடைய செயல்பாடுகளை மக்கள் கண்காணிப்பாங்க. அதே போன்று அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், இன்னும் இருக்கின்ற இதர கட்சியினுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய பரப்புரைகள் எல்லாத்தையுமே மக்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பார்கள். அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போயிட்டு இப்போ கோபியில சொல்லிட்ட உடனே செங்கோட்டையன் வந்துட்டு அதிமுகவிற்கு துரோகம் இழைத்து விட்டார் அப்படின்னு மக்கள் எடுத்துக்க மாட்டாங்க. இன்றைய சூழ்நிலையில அதிமுக என்ற ஒரு இயக்கத்தை காத்து நிற்பவர் எடப்பாடி தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அந்த இயக்கத்தை காத்து நிற்பதற்காக எடப்பாடி அவரால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்து வருகிறார். ஆனால் செங்கோட்டையனை பற்றி எடப்பாடி அவர்கள் நேற்று கோபியில பேசியதை நம்மால எடுத்துக்க முடியாது. அதை நியாயம்னு நம்மால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் இதே செங்கோட்டையை உங்க கட்சியை விட்டு நீங்க நீக்குவதற்கு முன்பாக செங்கோட்டையனை பத்தி இதே வார்த்தையை நீங்க போய் பேசுனீங்கன்னா நீங்க தான் வந்துட்டு உண்மையிலேயே உத்தம பத்தனை. ஆனா நீங்க எப்ப பேசுறீங்க? செங்கோட்டையனை நீக்கிட்ட பிறகு, செங்கோட்டையை மாற்று கட்சியில போய் இணைந்துட்ட பிறகு, செங்கோட்டையன் கோபிக்கு போன பிறகு, செங்கோட்டையனுக்கு மிக பிரமாண்ட வரவேற்பு கோபிச்செட்டிப்பாளையத்தில் மக்கள் கொடுத்த பிறகு, இதையெல்லாம் பார்த்து சகித்து கொள்ள முடியாத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோபியில போயிட்டு இவ்வளோ பேசுறாரு. இதுதான் வந்துட்டு கோபிச்செட்டிப்பாளையத்தில் எடப்பாடி பழனிசாமியுடைய பரப்புரைக்கு பின்னால் இருக்கின்ற அரசியல். இப்போ கோபிச்செட்டிப்பாளையத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த செங்கோட்டையன் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் வெல்லமண்டி நடராஜன், வைத்தியலிங்கம், பொள்ளாச்சி ஜெயராமன், அதே போன்று திமுகவின் மீது மிகப்பெரிய அதிர்ச்சியில் இருக்கின்ற பிடி பழனிவேல் தியாகராஜன் இவர்களிடமெல்லாம் செங்கோட்டையன் தான் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். வெகு விரைவில் இவர்களையெல்லாம் அந்த டிவிகேவில் இணைப்பதற்கு மிகப்பெரிய ஒரு இணைப்பு விழா நடத்தப் போகிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல் தான் நமக்கு கிடைக்கிறது. எது நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு பக்கம் காளியம்மாள், ஒரு பக்கம் இந்த மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் எல்லோருமே டிவிகே பக்கம் போறதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. இதுவெல்லாம் நடந்ததுன்னா உண்மையிலேயே அரசியல் களம் கொஞ்சம் கொஞ்சமாக முற்றிலுமாக திசை மாறிவிடும். திராவிட கட்சிகள் உண்மையிலேயே அவர்களுக்கான பாதையை துறக்க நேரிடும். இதை தான் நம்மளும் எதிர்பார்க்கிறோம். என்ன நடக்க போகிறது என்பதை நாம் தொடர்ந்து கண்காணிப்போம். அடுத்தடுத்த காணொலிகளில் தொடர்ந்து பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.